இன்றைக்கி நம்ம வந்து குச்சி கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயை காய வச்சுருக்கோம், கடுகு போட்டிருக்கோம், கொஞ்சம் லேசாக கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறோம். இது நல்லா வெடித்து வரட்டும். கடுகு வெந்தயம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பூட்டை போடுவோம். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், சின்ன வெங்காயத்தை போடுவோம். கருவாட்டு குழம்பு குச்சி கருவாட்டுக்கு நம்ம சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா வதங்கணும். வெள்ளைப்பூடும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கிடக்கூடாது. நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு அதுதான், வேற ஒன்றும் போட போகிறதில்ல. தக்காளி போட்டுக்கிறோம். பச்சை மிளகாய் நாலு கீரி வச்சுருக்கோம், பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். இது வந்து கைட்டே இப்படி கீரி வச்சுக்கலாம். கத்தி இருந்துச்சுன்னா கத்திட்டையும் வெட்டி வச்சுக்கலாம். இது அப்படியே உடச்ச உடனே உடஞ்சிரும். இது உடைக்கிறதுக்கு வந்து நம்ம காரணமே இந்த உப்பு உரப்பு புளிப்பு எல்லாம் அதில் இறங்குறதுக்கு தான். கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறோம். கருவேப்பிலை வந்து எண்ணெய் காயும் போதே போட்டிருக்கலாம். சட சடன்னு தெரிச்சு எண்ணெய் பூரா வேஸ்ட் ஆகுது, மேலே தெரிக்கும். இதுலேயே போட்டாலே நல்லா வதங்கிடும். கொஞ்சம் லேசாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். நம்ம மசாலா பொடியிலே மஞ்சள் போட்டு அரைச்சிருப்போம். கொஞ்சம் கருவாடு குழம்பு இது நம்ம இதுக்கெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டோம்னா அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த கருவாட்டு கவுள் வாடை வராது. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு, போதும். இப்போ நம்ம வந்து குழம்பு பொடி போடுவோம். இது நம்ம வீட்டில் அரைச்ச பொடி தான். நான் குழம்பு கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். நம்ம பொடி நிறையா போட வேண்டாம். புளியை கரைச்சி வச்சுருக்கேன், புளியை ஊற்றுவோம். கருவாட்டு குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலும் போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இது வந்து நல்லா கொதித்து வெந்து வரட்டும். குழம்பு நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கருவாட்டை போடுவோம். குச்சி கருவாட்டை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். நல்லா புழிஞ்சிட்டு கருவாட்டை போடுவோம். நல்லா அடுப்பு கொஞ்சம் கூட வச்சுக்கிடுவோம். அடுப்பு குறைச்சிருந்துச்சு. இது வந்து நல்லா அந்த கருவாடு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். கருவாட்டை நம்ம நல்லா தேய்ச்சி கழுவிடுறதுனால உப்பு இல்லாமல் போயிடுது. இப்போ குழம்புக்கு நான் உப்பு போடுறேன். நம்ம குழம்பு எப்பயுமே குடிச்சு பார்த்தே நம்ம வந்து உப்பு போடணும். கருவாட்டை பொறுத்த வரைக்கும் கருவாடு சில கருவாட்டுகளில் உப்பாக இருக்கும். ஒவ்வொரு கருவாடுக வந்து உப்பு இல்லாமல் காய வச்சுருப்பாங்க. நம்ம கருவாட்டை வந்து பச்சையாக சாப்பிட்டு பார்க்க முடியாது. குழம்பு வச்சு நம்ம குடிச்சு பார்த்துட்டு தான் நம்ம உப்பை போடணும். இல்லைன்னா சில கருவாட்டுகளில் உப்பு இருந்துச்சுன்னா குழம்பே ஒன்றுக்கு சாப்பிட முடியாமல் போயிடும். உப்பு கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்றலாம், அதிகமாக இருந்தால் நம்ம எதுவும் போட்டு கூட அதை மாற்ற முடியாது.
இப்போ நல்லா வத்தி வரட்டும். கருவாட்டு குழம்பு நம்ம வச்சு முடிச்சிட்டோம். அப்படியே எண்ணெய் தெளிஞ்சுக்கிட்டு இருக்கு. பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா மணக்குது. நம்ம வந்து வெள்ளைப்பூடு வெங்காயம் போட்டிருக்கிறதுனால இந்த குச்சி கருவாடு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். துண்டு கருவாடு போட்டாலும் நல்லாயிருக்கும். நெய் மீன் கருவாடு இருந்து போட்டோம்னா அப்படித்தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு வாயில் வார்த்தை வரல. இங்கே கருவாட்டு குழம்பு பார்த்தா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே சிக்கன் குழம்பு கணக்காக இருக்குது. சிக்கன் மட்டன் குழம்பு மாதிரி எண்ணெய் தெளிஞ்சுக்கிட்டு சூப்பராக இருக்குது. இந்த கருவாடு குச்சி கருவாடு வந்து கிடச்சிச்சின்னா நம்ம எங்கேயுமே எப்பயுமே கிடைக்கும். இருந்தாலும் நல்லா கழுவிடுங்க. மண் இருக்கும். சில கருவாட்டுகளில் வந்து மண்ணில் காய போட்டிருப்பாங்க, அது மண்ணாக இருக்கும். நம்ம சுடு தண்ணியில் கா நனைய வச்சோம்னா ரொம்ப கொச கொசன்னு போயிடும், கழுவ முடியாது. சீக்கிரமே கழுவிடணும். பச்சை தண்ணியில் நீங்கள் களைய நனைய போட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டாலே போதும், நம்ம அழகாக பிச்சை எடுக்க சரியாக வரும். அது தலையை மட்டும் பிச்சை எடுத்துடணும். மற்ற உடம்பெல்லாம் நம்ம சரியாக பிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. தலையை பிச்சுட்டு அது வயிற்று வயிற்று பகுதியில் கொஞ்சம் பிச்சுட்டாலே போதும். இதை வந்து சும்மா காஞ்ச வத்தல் கிள்ளி போட்டு வெங்காயம் போட்டு கருவாட்டாவையும் கழுவி அதில் போட்டு வறுத்து கூட பழைய கஞ்சிக்கெலாம் சூப்பராக இருக்கும். இந்த இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. குழம்ப பார்த்தாலே நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமுக்கி விட்ருங்க.